அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணேலில் இருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு பிரார்த்தனையை நாம் அறிந்து கொள்வோம். இந்த பிரார்த்தனையை நாமும் மரணமிட்டு ஓதி வருவோம். இந்த நபிமொழி புகாரியில் மூவாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஓராவது எண்ணிலே இடம்பெறுகிறது. அப்துல்லாஹிப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஅவ்விதுல் ஹஸன வல் ஹுசைன் வயகூல் இன்ன அபாகுமா கான யுஅவ்விது பிஹா இஸ்மாஈல வ இஸ்ஹாக். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது பேரப்பிள்ளைகளான ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுக்கு இந்த பிரார்த்தனையின் மூலம் பாதுகாப்பு தேடுபவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள், உங்களுடைய உங்கள் இருவரின் தந்தை அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது பிள்ளைகளான இஸ்மாயில், இஸ்ஹாக் இருவருக்கும் இந்த பிரார்த்தனை மூலம் பாதுகாப்பு தேடுபவர்களாக இருந்தார்கள். அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்ம மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்ம வமின் குல்லி ஐனில் லாம்ம என்பது இந்த பிரார்த்தனையாகும். எனவே இதை நாம் நமக்கு ஓதிக்கொள்கின்ற போது அஊது நான் பாதுகாப்பு தேடுகிறேன், பிகலிமாத்தில்லாஹி தாம்ம பரிபூர்ணமான வார்த்தைகளை கொண்டு, பிகலிமாத்தில்லாஹி தாம்மா என்று சொன்னால் அந்த முழுமையான வார்த்தைகளை கொண்டு, சொற்களை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மின்குல்லி ஷைத்தானின் என்றால் ஒவ்வொரு ஷைத்தானிடம் இருந்தும், மின்குல்லி ஷைத்தானின் ஒவ்வொரு ஷைத்தானிடம் இருந்தும், வஹாம்ம நச்சு பிராணியிடம் இருந்தும், அதேபோன்று வமின்குல்லி ஐனில்லாம்ம தீய எண்ணத்துடன் தீண்டும் அந்த பொறாமை கண்ணிலிருந்தும் நான் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன். எனவே நறுமை சகோதரர்களே, தீய எண்ணத்தோடு தீண்டக்கூடிய அந்த கண்கள் பொறாமையை கொண்டு பார்க்கக்கூடிய அந்த கண்கள். கண்ணேரிலிருந்து நம்மை நாம் காத்துக்கொள்வதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு சிறந்த பிரார்த்தனையாக இந்த பிரார்த்தனை இருந்து கொண்டிருக்கிறது. எனவே கண்ணேர் என்பது அல்லாஹுடைய நாட்டப்படி அது பாதிப்பை ஏற்படுத்தும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் ஐனு ஹக்குன் என்று குறிப்பிட்டார்கள். கண்ணேர் என்பது உண்மையானது, அதன் பாதிப்பு எந்த வடிவத்திலும் அல்லாஹுடைய நாட்டப்படி ஏற்படலாம், வரலாம். எனவே நாம் அல்லாஹ்விடத்தில் தான் அதற்கு பாதுகாப்பு தேட வேண்டுமே தவிர மார்க்கம் காட்டித்தராத மூட நம்பிக்கைகளின் பால் நாம் சென்றுவிடக்கூடாது. மஞ்சள் தண்ணீரை துளிப்பது, அதே போன்று அதாவது எலுமிச்சப்பழம் அதை கொண்டு ஏதாவது அதற்கு பரிகாரம் தேடுவது, அல்லது இன்னும் பல வடிவங்கள், பூசணிக்காயை தொங்க விடுவது, இதெல்லாம் Islam நமக்கு காட்டி தந்த காட்டித்தந்த வழிமுறைகள் அல்ல. இந்த மூட நம்பிக்கைகள், வழிகேடுகள் வந்து நம்மை நாம் காத்து கொள்ள வேண்டும். மாறாக மார்க்கம் சொல்லித்தந்த வழிகாட்டல் என்னவென்றால் அல்லாஹ்விடம்தான் நாம் அதற்கு பாதுகாப்பு தேட வேண்டும். எனவே அது அல்லாஹ்வுடைய நாட்டப்படி, அல்லாஹ் நாடினால்தான் அதன் மூலம் தீங்கு என்பது ஏற்படும். எனவே நாம் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து அல்லாஹ்விடமே எமது காரியங்களை முழுமையாக ஒப்படைத்து செயல்படக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். எனவே அவ்வாறான தீங்குகள் ஏற்படாமல் நாம் இந்த துஆவின் மூலம், பிரார்த்தனையின் மூலம் நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வமின் குல்லி ஐனில் லாம்மா என்ற இந்த பிரார்த்தனை. அதே போன்று இந்த பிரார்த்தனையை நாம் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். பிள்ளைகளும் கண்ணேறு போன்ற பாதிப்புகள் அவர்களுக்கும் ஏற்படும். எனவே நாம் பிள்ளைகளுக்கும் இந்த துஆவை, பிரார்த்தனையை கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்களும் அதை ஓதி வர வேண்டும். அதே போன்று நமது கண்களால் யாருக்கும் என்ன செய்துவிடக்கூடாது, பாதிப்புகள் ஏற்பட்டுவிடக்கூடாது. அதற்காக நம்மை ஏதாவது ஒன்று ஆச்சரியப்படுத்துகின்ற போது நாம் பரக்கத்துக்காக துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டித் தந்த வழிகாட்டல் வழிமுறை என்னவென்றால், உங்களை ஏதாவது ஆச்சரியப்படுத்துமாக இருந்தால் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒன்று, அது வீடாக இருக்கலாம், ஒரு வாகனமாக இருக்கலாம், அல்லது விவசாயமாக இருக்கலாம், ஒரு குழந்தை உடைய மழலை பேச்சாக இருக்கலாம். எதுவா இவைகள் எல்லாம் இப்படி நம்மை ஒன்று ஆச்சரியப்படுத்துகின்ற போது நாம் பரக்கத்துக்காக துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டல் என்ன? பரக்கத்துக்காக துஆ செய்தல். பாரக்கல்லாஹு லக. ஒருவருடைய வியாபாரத்தில் என்ன செய்யக்கூடாது? நமது கண்களால் பாதிப்பு நிகழ்ந்துவிடக்கூடாது. அல்லாஹ்வுடைய நாட்டப்படிதான். இப்போ பாரக்கல்லாஹு ஃபீ திஜாரத்திக என்று நாம் அவரது வியாபாரத்தில் பரக்கத்து ஏற்படுத்துவது ஏற்படுவதற்கு துஆ செய்வது. ஒரு ஒரு அழகான வீட்டை கட்டியிருக்கிறார், அது நம்மை ஆச்சரியத்துக்குள் ஆழ்த்துகிறது என்றால் பாரக் அல்லாஹு ஃபீ பைத்திக என்று நாம் சொல்வது. ஒருவர் ஒரு புதிதாக ஒரு வாகனத்தை வாங்கியிருக்கிறார், ஒரு காரை வாங்கியிருக்கிறார், அது நம்மை ஆச்சரியப்படுத்துகிறது என்றால் பாரக் அல்லாஹு ஃபீ சையாரத்திக். அதே போன்று ஒருவருடைய பிள்ளை, அந்த பிள்ளையுடைய மழலை பேச்சு நம்மை ஆச்சரியப்படுத்துகிறது என்றால் பாரக் அல்லாஹு ஃபீ வலதிக என்று இப்படி பரக்கத்துக்காக நாம் துஆ செய்வது, பரக்கத்துக்காக துஆ செய்வது, இது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு வழிகாட்டலாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நறுமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையிலே இப்போ குர்ஆன்ல மற்றொரு வழிகாட்டலை நீங்கள் பார்க்கலாம். அதாவது ஒருவருக்கு தனது தனக்கு சொந்தமான ஒன்றை அவரை ஆச்சரியத்துக்குள் ஆழ்த்துகிறது. அவர் என்ன செய்கிறார்? ஒரு வாகனத்தை வாங்கியிருக்கிறார், அல்லது ஒரு வீட்டை கட்டியிருக்கிறார், அல்லது இன்னும் பல சொத்து செல்வங்களை சேர்த்து அதை அவர்களுடைய விஷயங்களை அவரை ஆச்சரியப்படுத்துகின்ற போது மாஷா அல்லாஹு லா கூவத்த இல்லா பில்லா என்று சொல்வது, மாஷா அல்லாஹு லா கூவத்த இல்லா பில்லா என்று அந்த சூரத்துல் கஹ்ஃப் அத்தியாயம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு வழிகாட்டலாக இருந்து கொண்டிருக்கிறது. பெருமைப்படாமல், ஆணவம் கொள்ளாமல், நான் இவ்வளவு சொத்துக்கள், நான் இவ்வளவு ஆடம்பரமான ஒரு வீட்டை கட்டியிருக்கிறேன், இவ்வளவு அழகான வீட்டை கட்டியிருக்கிறேன், இவ்வளவு பெருமதியான ஒரு வாகனத்தை வாங்கியிருக்கிறேன், இவைகளெல்லாம் ஒருவர் என்ன செய்யக்கூடாது, அவரை அதாவது பெருமைக்கு கர்வத்துக்கு கொண்டு சென்று விடாமல் அவர் இதெல்லாம் அல்லாஹ் எனக்கு தந்த அருள்கள், மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லாஹ் என்று சொல்வது. எனவே நறுமை சகோதரர்களே, அதே போன்று பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் இந்த துஆவை ஓதுகின்ற போது என்ன செய்ய வேண்டும்? அஊது என்றால் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இப்போ நாம் அவர்களுக்கு பாதுகாப்பு தேடுகின்ற போது உஈதுக பிகலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வ மின் குல்லி ஐனின் லாம்மா என்று ஓதுவது. உனக்கு பாதுகாப்பு தேடுகிறேன். பன்மையாக சொல்லும் போது உஈதுக்கும் பிகலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வ மின் குல்லி ஐனின் லாம்மா. ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு இருவர். அப்ப இருவருக்கு நபி அவங்க ஓதும்போது உஈதுகுமா என்று ஓதி இருக்கிறார்கள். உஈதுகுமா. இந்த ரிவாயத் திர்மிதியில ரெண்டாயிரத்தி அறுபதாவது நிலை வருகிறது. எனவே நாம் பிறருக்கு, நமது பிள்ளைகளுக்கு நாம் கண்ணேறு போன்றுகள் போன்றவைகளுடைய அந்த கேடுகளிலிருந்து பாதுகாப்பை தேடுவதற்காக ஓதும் போது இவ்வாறு ஓதுவது. உஈதுக்கும் பன்மையாக வரும்போது, ஒருமை என்றால் உஈதுக. அதே போன்று பெண்பாலில் சொல்வதாக இருந்தால் உஈதுகி என்று சொல்வது, இருவருக்கென்றால் உஈதுகுமா என்று சொல்வது. ஒருவர் தனக்காக பிரார்த்திக்கின்ற போது, பாதுகாப்பு தேடும் போது அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வ மின் குல்லி ஐனின் லாம்மா என்று ஓதுவது. எனவே அருமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையிலே இது போக சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ் ஆகிய அத்தியாயங்களையும் ஒருவர் கண்ணேரிலிருந்து தன்னை காத்துக்கொள்வதற்காக ஓதுவதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டியிருக்கிறார்கள். எனவே இவ்வாறாக மார்க்கத்துடைய இந்த வழிகாட்டல்களை நாம் எடுத்து செயல்படுத்த வேண்டுமே தவிர மூட நம்பிக்கைகள், வேறு மத அவர்களுடைய நம்பிக்கைகள், அவர்கள் அதற்கு தேடக்கூடிய தீர்வுகள் என்ற அந்த வழிகளில் நாம் சென்றுவிடக்கூடாது. அவைகளிலிருந்து நாம் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். وآخر دعوانا الحمد لله رب العالمين. والسلام عليكم ورحمة الله وبركاته.